ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 484. நேற்று இந்த ட்ரா நம்பர் வச்சு சொன்னேன். 44 44க்கு சான்ஸ் இருக்குது. ஏபிசி ரெண்டு செட்டு ப்ளே பண்ண சொன்னேன். ஆல் போர்டு 4 ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னேன். சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா கருமையான பாஸு, மாசான வின்னிங் சொல்லி கொடுத்தேன். ஏ போர்டில் 045 சொன்னேன், 4 பாஸு. சி போர்டில் 042, 4 pass. AC 44 pass. ABC 44 just miss. Result 484. இதில் பார்த்தீங்கன்னா 44 மட்டும் வந்துருச்சுன்னா ஒரு மாசான வெற்றி தான் சொல்லியிருக்கணும். எதிர்பார்க்கல. இந்த 1க்கு 8 வரும்னு எதிர்பார்க்கல. 5க்கு 4, 4க்கு 4, 1க்கு 4 எதிர்பார்த்தேன். ஜஸ்ட் மிஸ். இருந்தாலும் ஆல் போர்டில் 4 ஸ்ட்ராங் தான் சொல்லி கொடுத்தேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க கண்டிப்பாக தொடர்ந்து ப்ளே பண்ணுவீங்க. அப்படி பார்த்து ப்ளே பண்ணவங்க Mr. Thozha சார்பாக வாழ்த்துக்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ மிஸ் பண்ணவே மாட்டாங்க. வின்னிங் வந்தாலும் சரி வரலாலும் சரி கண்டிப்பாக ப்ளே பண்ணுவாங்க. ஃபுல் வின்னிங் இருக்குன்னு சொன்னேன், மிஸ் ஆயிடுச்சு. Mr. Thozha our channel 22/3/24.
Nirmal NR 372. A board 7 3 1. B board 4 9 2. C board 8 3 6. All board 7 3 7 3 4. All board 2000 set. Single board 1000 set. 2 digit AB 32 4 9 72 4 9. BC 43 8 6 93 8 6. AC 33 8 6 73 8 6. AC 33 மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள். டைமண்ட்ஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட் போங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து 2 digit single short number எந்த நம்பர் வரும்னு இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு தர சிங்கிள் ஷாட் அப்ளை பண்ணுங்கள். 4 டிஜிட் டி போர்டு 4 8. இந்த 4 டிஜிட் அப்படியே இருக்கட்டும். டைமண்ட்ஸ் கொடுக்கலாம்.
723 6 8 43 6 8 20 20 40 93 96 98. Times number 4 digit 2 digit strong number தரேன், பார்த்து ப்ளே பண்ணுங்கள்.